வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில வலிய உணர்ந்திருக்கோம், சந்தோஷத்தையும் அனுபவிச்சிருக்கோம். ஆனா அந்த உணர்வுகளோட உண்மையான ஊற்றுக்கண் எது? அது நிஜமா எங்க இருக்கு? வாங்க, இந்த பதிவுல நம்ம அந்த மூலத்தை தேடி ஒரு பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த பயணம் நம்மள கருணையோட மிக ஆழமான ஒரு சக்திக்கு கூட்டிட்டு போக போகுது.
ஒரு நிமிஷம், இத பத்தி யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு வலிக்குதுன்னா அது உடம்பு வலியா இருக்கலாம், இல்ல மன வலியா இருக்கலாம். ஆனா அந்த வலி உண்மையிலே எங்க நடக்குது? அதோட நிஜமான இடம் எது?
நாம பொதுவா என்ன நினைப்போம்? வலி உடம்புல தான் இருக்கு, இல்ல சோகம் மனசுல தான் இருக்குன்னு. ஒருவேளை நாம தப்பான இடத்துல தேடிட்டு இருந்தா என்ன பண்றது?
இதோ பாருங்க, நம்ம தேடலோட முதல் படி இதுதான். உண்மையான அனுபவஸ்தர் யாருங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கதான் vallalar ஒரு ஆச்சரியமான உண்மையே சொல்றாரு. சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கிறது நம்ம உடம்பும் இல்ல, நம்ம மனசும் இல்ல. அந்த உண்மையான ஆழமான அனுபவம் ஆன்மாங்கிற மட்டத்துல மட்டும்தான் நடக்குது. இத நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பார்வையே மாறிடும்.
இந்த அட்டவணைய பாருங்களேன், அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் ஆன்மா இருக்கு, அதுதான் அனுபவிக்குது, அதுதான் உள்ள வாழுது. இன்னொரு பக்கம் நம்ம மனசும் கண் காது மாதிரியான நம்ம இந்திரியங்களும், அதாவது புலன்களும் இருக்கு. vallalarோட பார்வையில இதெல்லாம் வெறும் கருவிகள், அவ்வளவுதான். அனுபவத்தோட மூலம் இதுங்க இல்ல, அனுபவத்தை வெளிப்படுத்துற கருவிகள் மட்டும்தான்.
இந்த பெரிய உண்மைய நாம ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்கு vallalar ஒரு அழகான உவமைய பயன்படுத்துறாரு. வாங்க அத பாப்போம்.
சரி, இப்போ உங்க மனசுல ஒரு வீட்டை கற்பனை பண்ணிக்கோங்க. அதோட சுவர், கூரை, ஜன்னல் இது எல்லாமே மண், கல்லு, மரத்தால செஞ்சது.
இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, அந்த வீடு எப்பவாச்சும் சந்தோஷமா இருந்திருக்கா? இல்ல அந்த சுவருங்க துக்கத்துல மூழ்கி போயிருக்கா? நிச்சயமா இல்ல, இல்லையா? அது ஒரு ஜட பொருள். vallalar சொல்றாரு, அந்த வீட்டுக்குள்ள வாழ்ற ஒருத்தர் தான் சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாரு, அந்த வீடு இல்ல. அதே மாதிரிதான் ஆன்மாதான் உள்ள வாழுது. நம்ம உடம்பும் மனசும் வெறும் வீடு மாதிரிதான்.
இப்போ அனுபவத்தை வெளிப்படுத்துற ஒரு கருவிங்கிற இந்த யோசனையை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க vallalarோட அடுத்த உவமைய பாப்போம். இந்த தடவை நம்ம பார்வை வழியா.
ஒரு மூக்கு கண்ணாடிய கற்பனை செஞ்சுக்கோங்க. அது பார்வை தெளிவாக்க உதவுற ஒரு கருவி. அது வழியா நாம இந்த உலகத்தை பாக்குறோம்.
சரி, அந்த கண்ணாடிய போட்டிருக்கிற ஒருத்தர் ரொம்பவும் சோகமான ஒரு காட்சியை பாக்குறாரு. அத பார்த்து அவரோட கண்கள் கலங்குது, கண்ணீர் வருது.
ஆனா ஒரு கேள்வி, அந்த மூக்கு கண்ணாடி எப்பவாச்சும் கண்ணீர் விட்டிருக்கா? இல்ல. அது வெறும் ஒரு கருவிதான், அது எதையும் உணராது.
இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய சந்தேகம் வரலாம். சரி, உடம்பு உணரல, ஆனா என் மனசு வலிக்குதே, என் மனசு சந்தோஷத்துல துள்ளி குதிக்குதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது ரொம்ப நியாயமான கேள்வி.
இதுக்கு vallalar ஒரு அற்புதமான பதில சொல்றாரு. மனசுல வர்ற உணர்வுகள் அதோட சொந்த அனுபவங்கள் இல்லையா, அது ஆன்மாவோட அனுபவத்தோட ஒரு பிரதிபலிப்பு, ஒரு ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான். ஒரு பளிங்கு மாளிகையில இருக்கிறவர் சோகமா இருந்தா அந்த சோகம் அந்த மாளிகை சுவர்கள்ல பிரதிபலிக்கிற மாதிரி ஆன்மாவோட துக்கம்தான் மனசு மேல பிரதிபலிக்குது.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்ம மனசும் சரி, புலன்களும் சரி, அந்த வீடு மாதிரி தான், அந்த கண்ணாடி மாதிரி தான். இதுங்க அனுபவத்தை உருவாக்கல, ஆன்மாவோட அனுபவத்தை நமக்கு பிரதிபலிச்சு காட்டுற கருவிகள் மட்டும்தான்.
கடைசியா எப்படி யோசிச்சு பாருங்க. ஆன்மாதான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற விளக்கு. அந்த விளக்கு பிரகாசமா எரிஞ்சா வீடு முழுக்க வெளிச்சமா இருக்கும். அந்த விளக்கு மங்கி போனா வீடும் இருண்டு போகும். ஆன்மாவோட நிலைமை தான் நம்ம மனசுலயும் உடம்புலயும் ஒளியாவோ இல்ல இருட்டாவோ பிரதிபலிக்குது.
சரி, இப்போ நாம தெரிஞ்சுக்கிட்ட இந்த புரிதல் நம்மள எங்க கூட்டிட்டு போகுது? இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போகுது? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா இதுதான் நம்மள உண்மையான கருணையோட இதயத்துக்கே கூட்டிட்டு போகுது.
இது வெறும் தத்துவம் கிடையாதுங்க. இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப பெரியது. அடுத்த தடவை நீங்க கஷ்டப்படுற ஒருத்தரை பார்க்கும்போது நீங்க பாக்குறது வெறும் உடம்பு வலியோ மனசு வலியோ இல்ல, நீங்க சாட்சியா இருக்கிறது இன்னொரு ஆன்மாவுடைய நேரடி அனுபவத்துக்கு.
இந்த ஆழமான புரிதலிருந்து தான் ஜீவகாருண்யம், அதாவது உயிர்கள் மேல காட்டப்படுற கருணை பிறக்குது. vallalar சொல்றாரு, உண்மையான கருணையோட சக்தி பரிதாபப்படுறதுல இல்ல, அது மத்தவங்களோட துன்பத்தை போக்குற செயல்ல இருக்குது.
அதனால முக்கியமான விஷயம் இதுதான். பசியில வாடுற ஒருத்தரோட பசிய போக்குறப்போ, வலியில துடிக்கிற ஒருத்தருக்கு ஆறுதல் தரும்போது, ஒரு உயிர் மேல நடக்கிற கொடுமைய தடுத்து நிறுத்தும்போது, அப்போதான் ஜீவகாருண்யம் அதோட முழு பலத்தோட வெளிப்படுது. அதுதான் உண்மையான ஆன்மநேய.
இந்த உண்மைய இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கையில கஷ்டப்படுற இன்னொரு உயிரை நீங்க பார்க்கும்போது உங்க பார்வை எப்படி இருக்கும்? நீங்க அவங்க கிட்ட எதை பாப்பீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க? இத பத்தி ஆழமா சிந்திச்சு பாருங்க.